அப்பா, நேரம் வந்தாச்சு. நிறைய வேலைகள் இருக்கு. மணி மணி மணி, அம்மா மணி,
என்ன, நான் வந்துட்டேன்.
குளிச்சிட்டியா?
ஓ, நல்லா குளிச்சிட்டேன்.
ஆமா, சோப்பெல்லாம் அப்படியே சுத்தமா இருக்கு. எங்க இங்க பாரு, காதுக்குள்ள இவ்வளவு சோப்பு வேணுமா?
ஐயோ, அங்கெல்லாம் தொடச்சு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, முடியெல்லாம் பாரு, ஜலதோஷம் பிடிச்சிக்காது. அடா அடா அடா. என்ன நீ அஞ்சு வயசு குழந்தையாவே இருக்கேம்மா, எப்படித்தான் பிழைக்க போற எனக்கே தெரியல.
அண்ணா அண்ணா, எங்க காலேஜ்ல பொண்ணுங்க எல்லாம் ஹாட் பேண்ட்ஸ் ஷர்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு சும்மா அப்படியே ஜம்முன்னு வர்றாங்க. அந்த மாதிரி எனக்கும் வாங்கி கொடுங்களேன்.
ஆம்பளை சட்டையா?
ஆமா, நீ பார்த்தது இல்லையே, அப்படியே ஸ்டைலா இருக்கும்.
வாணி, பெண்கள் கல்லூரிக்கு போகலாம், பல்கலைக்கழகத்துல பட்டம் வாங்கலாம், ஏன் ஐக்கிய நாடு சபைக்கே போகலாம். ஆனா நமக்குன்னு இருக்கிற ஒரு பண்பாடு கலாச்சாரம் விடவே கூடாதுமா. ம், பூவும் புட்டுமா, புடவையும் நகையுமா, ஆஹா, நம்ம கலாச்சாரத்துக்கு இணை ஏதுமா? வா, இதான் இன்னைக்கு ட்ரெஸ். விடே, ரெண்டு நிமிஷத்துல ஓடி வா.
ஓ
ம், நல்லா பண்ணி சாப்பிடு.
அண்ணா, இன்னைக்கு உன் சமையல் ஏ ஒன்.
இப்ப நேத்து நல்லா இல்லையா?
அது இல்ல அண்ணா, இன்னைக்கு நல்லா இருக்குன்ற.
அப்ப இன்னைக்கு நல்லா சாப்பிடு. என்ன என்ன இப்படி கோழிக்கு பெருக்கிற மாதிரி? அட என்னம்மா நீ, இரு பார், கேட்டுக்க.
ஐயோ போதும்ண்ணா.
இரு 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 இரு, இங்க பார், இங்க பார்,
ஐயோ என்னண்ணா இது?
இங்க பாரு, இங்க பாரு நீ. ஆ பார், நல்லா பேந்துக்கிட்டு பார், வாங்கிக்கணும். என்ன எங்க வாய் தர, எங்க நல்லா என்ன பாரு.
ம் ம்
ம், எங்க நல்லா மென்னு திங்கணும். ஆ ஆ, இந்தா கொஞ்சம் அப்பளம் அது சேர்த்து. ம், முடிக்கிட்டியா? ம், இன்னும் கொஞ்சம் வாய் தர, வாய் தர. படிக்கிற பொண்ணு படிப்பு வரணும்ல. ஆ வாய் தர. எங்க என்ன தேச்சா அப்பளம் பாப்படாது. இந்தா சாப்பிடு. இந்தா இந்தா இந்தா, எங்க இன்னொரு வாய். முழுங்க முழுங்க. பாத்தியா, எனக்கு கோவம் வந்துடும், இவ்வளோ பார்க்கக்கூடாது. ம், சாப்பிடுமா அம்மா, சாப்பிடு. இந்தா இந்தா, ம், இந்தா இந்த ஊருக்கு வச்சுக்க. ம், பாரு, என்ன கேட்கணும். ம், சாப்பிடு. வாணி.
வந்துட்டேண்ணா.
ம், பரவாயில்ல.
பூ எங்கண்ணா?
அடடே, மறந்துட்டேன், கசிங்க போச்சு. பரவாயில்ல பரவாயில்ல. எங்க
ம்
பரோட ஏதாவது மறந்துட்டியா?
இல்லையே, நீதான் கொடுக்கலையே.
டிபன் மூணு தோசை அப்படி இருக்கு, எல்லாம் நீயே சாப்பிடணும். பரோடு.
அண்ணா, ஊரை சுத்தாம சீக்கிரமா வீடு வந்து சேரு. ம்.
மணியாச்சு, என்ன பஸ்ஸ காணவையா?
ஹாய் வாணி, பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கியா? இன்னும் பஸ் வரலையா? காலேஜ் தானே போறேன், வா நான் டிராப் பண்றேன்.
ஐயோ வேண்டாம்.
பரவாயில்ல வா. Come on, I say. I say get in.
அவங்க எல்லாம் நம்மளையே பாக்குறாங்க.
அவங்களுக்கு வேற வேலை இல்ல, நீ உட்கார்.
சீக்கிரமா போங்க.
பாத்தியா?
முருகா ஞான பண்டிதா அப்பனே சண்முகம் வேலாயுதம் மணி. வீட்டுக்காரி ஒழுங்கா இருந்தாவில்ல வேலைக்கார ஒழுங்கா இருக்க போறான். மங்களம் அடியே மங்களம் வருதா? என்ன வருது?
காப்பி கொஞ்சம் லேட்டா வருதுங்க.
காப்பியா லேட்டா வருது? நீ லேட்டா வரடா முண்டம். மனுஷன் எப்ப தவறுதல ஒத்துக்கிறான்? வாசப்படியில இடிச்சிட்டு நிலம் இடிச்சிருச்சும்பா, ரயில விட்டுட்டு ரயில் தவறிடுச்சும்பா.
அது என்னமோ எனக்கு தெரியாதுங்க. இப்ப காப்பி குடிக்க நீங்க லேட் பண்றீங்க.
இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு லேட் பண்ணா என்ன? புடி யார் போட்டா?
அம்மா போட்டதுங்க.
அம்மா அதான் இந்த லட்சணத்துல இருக்குது.
என்ன பத்தி பேசுனா உங்களுக்கு பொழுதே போகாதே.
ஆமா, உன்னை பத்தி பேசலைன்னா எனக்கு பொழுது நிக்குதுடி. மணி
எட்டப்பா
எட்டப்பாவது கட்டபொம்மனாவது.
ஐயோ, மணி எட்டாவதுப்பா.
எங்க கிளம்பிட்டா போல இருக்க.
நீங்க தானே சொன்னீங்க யாரோ பாட்டு வாத்தியார் வர போறாருன்னு.
பாட்டு வாத்தியாரா?
யாக யோக தியாக போக பலமு சங்கே ராகசுதாரச பாலபுஜேசி விதுல ஜீவன் முக்த.
வாத்தியாரையா,
நான் மேல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
நாங்கெல்லாம் கீழே இருக்கிறோம், நீங்க மாத்திரம் என்ன மேல கீழே இறங்கி வாங்க.
நமஸ்காரம்.
உட்காருங்க. அம்மா, இவர்தான் நம்ம பாட்டு வாத்தியார்.
குழந்தைய ஆசீர்வாதம்.
பின்ன என்ன குரங்கா?
அதுல பாருங்க, எங்கிட்ட சங்கீதம் சொல்லிட்டு வேண்டாம், இப்ப எங்கெங்கயோ போயிட்டா. ஏன் அடிச்சு விரட்டிட்டீங்களா? என்ன பெரிய தமாஷ் பண்ணிட்டான்னு சிரிக்கிறேனே. என்னது மௌனமா இருக்கேன்? ஈராறு காதிலே யான் சொன்ன மொழியெல்லாம் எல்லளவும் கேட்கவில்லையோ? இக்கலியுகத்திலே பற்பரகிரி எல்லாம் என்னென்ன புதுமை செய்தாய், கபபதை புதுமை செய்தாய், புதுமை புதுமை செய்தாய்.
என்னங்க, எனக்கு இந்த பாட்டு வாத்தியார பிடிக்கல.
உனக்கு ஏண்டி அவரை பிடிக்குது?
அவர் பாட்டு பிடிக்கல.
என்னது பல்லவி அனுமதி இல்லாம சரணத்துல முடிச்சுட்டேனே. அதுல பாருங்க, எனக்கு என்னமோ இந்த ஆத்துல யாருக்காவது சங்கீதம் சொல்லிக் கொடுக்கணும் போல இருக்கே.
யாருக்காவது தானே இவருக்கு சொல்லிக் கொடுங்க உங்க அழுகு.
ஆமா, அப்போ தங்கவேல்வாள் ஒரு நல்ல நாளா பார்த்து ஆரம்பிச்சிருவோம். அதாவது சரணி வரிசையிலிருந்து ஆரம்பிக்கணுமா, இல்லை வர்ணம் கீர்த்தனையிலிருந்து ஆரம்பிச்சுட்டுமா? உங்களுக்கு சங்கீதத்துல முன் அனுபவம் பின் அனுபவம் உண்டோ?
இன்னும் கொஞ்சம் போனா முத்தமே கொடுத்துருவ போல இருக்க. என்ன அது என் பொண்டாட்டி மாதிரி என் மடியில வந்து உட்கார்ந்துகிட்ட? ஏந்திரியா
மன்னிக்கணும்
அவள் என்ன பண்ணிக்கணும்?
பாட்டு வாத்தியாரையா, எங்களுக்கு உங்க பாட்டை பிடிக்கல, நீங்க போயிட்டு வரலாம்.
தங்கவேலுவாய்.
என்ன தகவல் அது வாழாது போய் அவதான் சொல்லிட்டாள.
என்றைக்கு சிவகிருபை வருவாய்.
பாட்டு சொல்லி கொடுக்க ஆள் கூட்டிட்டு வாங்கன்னா அழுக சொல்லி கொடுக்க கூட்டிட்டு இருக்கீங்களா? இந்த ஆள் சொல்லி கொடுத்தா என் பொண்ணு அழுகணுமா?
உன்னை பார்த்தோன்னு அழுகுறான். மணி என்ன?
எட்டரை.
கரெக்டா துரை வந்திருப்பானே.
பெரிய வெள்ளக்கார துறை கரெக்டா வருவார். துறை துறை வரத்தங்க துறை.
என்ன துரை?
வணக்கம் சார்.
ம், எஸ்டேட்டுக்கு போயிட்டு நாலரை மணிக்கு தானே வந்திருப்பேன்.
ஆமா.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு முள்ள வரக்கூடாதா? கரெக்டா எட்டரை மணிக்கு வந்துட்டியே.
இல்ல சார், இன்னைக்கு காலையில ஒன்பது மணிக்கு நம்ம காப்பி வச்சுட்டே உங்களை வந்து பாக்குறேன்னு இருக்கிறாரு.
ம், அது போட்டு அந்த பட்டாபி என்னன்னா அவர் குடியார பையன்.
அவர் தான் சார் இழுத்துக்கிட்டே போறாரு. ம், நேர்ல வந்து பாக்குறேன்னு இருக்காரு.
ம், ஒரு மாதிரியா வருவான், எனக்கு பயமா இருக்குது.
மிஸ்டர் துரை,
சொல்லுங்க.
கார்த்திக் தியேட்டர்ல லவ் ஸ்டோரி படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
எனக்கு தெரியாதுங்க.
நான் தான் சொல்றேன்ல, அதுக்கு மூணு டிக்கெட் ரிசர்வ் பண்ணுங்க.
சொல்லுங்க. மூணு டிக்கெட். சரிங்க. அப்ப ஐயா என்னுடைய வேலையில போய் பார்க்கணுங்களா?
ஆமா ஆமா ஆமா, பாரு பாரு பாரு, இந்த இந்த போயிட்டு வா, நான் வந்து பாக்குறேன்.
சரி.
ம்
ஆளை பாருங்க, சரியான ஊம குசும்ப.
பாருமா, ஏதாவது கேட்டா கூட எப்படி பதில் சொல்றாருன்னு.
சொல்லுவார் சொல்லுவார், எல்லாம் இவர் கொடுக்குற இடம்.
டாடி சும்மா இரு, அவனை பத்தி குறை சொல்லதே உங்களுக்கு வேலையா போச்சு. துரை தங்கமானவன், சுட்டு போட்டாலும் அவன் வாயில பொய்யே வராதுடி.
ஆமாங்க, பெரிய ஹரிச்சந்திரன் பேர.
இருந்தாலும் இருக்கும்.
நான் வேணா போய் அவர் தாத்தா யாருன்னு கேட்டு வரட்டுமா? நல்லா தான்.
விளையாடுறீங்களா?
ஆமாங்க, நாங்க உங்ககிட்ட விளையாடுறோம். நான் ஓடுறேன், நீங்க என்ன புடிங்க.
ஓட
ஓடுவேன். அட பிடிப்பீங்களா?
சின்ன வயசுல புடிச்ச இப்ப முடியாது நினைக்கிறீங்களா? இப்ப புடிச்சேன்னா எறும்பு புடியா இருக்கும்.
ஐயோ.